தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். மாரடைப்பை தடுக்கிறதுக்கு கொழுப்பு சத்து மிக்க பொருட்களை சாப்பிடுறத குறைக்கணும். பாம் ஆயில், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இதெல்லாம் கண்டிப்பா தவிர்த்திடணும். பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், தானியங்கள் இது எல்லாமே அதிகமா உணவுல எடுத்துக்கலாம். உணவுல சேர்க்கக்கூடிய உப்பினுடைய அளவு ஒரு நாளைக்கு ஐந்து கிராமுக்கு மிகாமல் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். சில பேர் வாரத்துக்கு ஒரு தடவை காது குடையிற பழக்கத்தை வழக்கமாவே வச்சிருப்பாங்க. இப்படி காதுல சேரக்கூடிய அழுக்க குறிப்பிட்ட நாளுக்குள்ள எடுக்கணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமே கிடையாது. காதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முடி மாதிரி இருக்கும் இல்லையா, அதுவே தானா எல்லா அழுக்கையும் வெளியேற்றிடும். காதுல இருக்கக்கூடிய அழுக்க நோன்றேன்னு சொல்லிட்டு சும்மா காதை குடஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நரம்புகள் வீக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தேவைப்பட்டா வெளிப்புறமா வேணா தொடச்சிக்கலாம். உங்களுக்கு கல்லடைப்பு பிரச்சனை இருக்கா இல்லையான்னு ஒரு செல்ஃப் டெஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, அடிக்கடி சிறுநீர் வர மாதிரி தோணும். சில சமயம் வரும், ஆனா போக முடியாது. அந்த இடத்துல தாங்க முடியாத ஒரு வலி, எரிச்சல் இருக்கலாம். சிறுநீர் போகும்போது அதோட சேர்ந்து ரத்தமும் வெளியேறலாம். வியர்வை, வாந்தி பிரச்சனைகள் இருக்கலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வயிற்று பகுதியில ஆரம்பிக்கக்கூடிய அந்த வலி வந்து முதுகு வரைக்கும் அப்படியே வலிக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா தவறாம டாக்டரை போய் பாத்துருங்க. பெண்கள் தவிர்க்க கூடாத முக்கியமான ஐட்டங்கள் என்ன அப்படின்னா பாலும் தயிரும். வயசு ஏற ஏற கால்சியம் பற்றாக்குறை ஏற்படும். எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் வராம இருக்கணும் அப்படின்னா கால்சியம் கண்டிப்பா தேவை. வெஜிடேரியனா இருந்தாங்க அப்படின்னா உணவுல பாலையும் பருப்பையும் கண்டிப்பா ஒதுக்கிடவே கூடாது. நீரிழிவு நோயாளிகளுக்கும் உடல் எடையை குறைக்கணும்னு விரும்புறவங்களுக்கும் எதிரியா இருக்கக்கூடியது சர்க்கரை தான். அந்த சர்க்கரையை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு பதிலா ஸ்டீவியா பவுடர் எடுத்துக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஸ்டீவியா லீவ்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொடி தான். இதை வந்து சீனி துளசின்னு சொல்லுவாங்க. அந்த லீவ்ஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அதுல இருந்து எடுக்கக்கூடிய இந்த பொடியை தான் ஸ்டீவியா பவுடர்னு சொல்றோம். இதை நீங்க சர்க்கரை பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணலாம். கலோரிகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால நம்ம இந்த பொடியை வச்சு ஒரு ஸ்வீட் பண்றோம் அப்படின்னா அதனால கண்டிப்பா உடல் எடை கூடாது. இது நீங்க காஃபி, டீ, இனிப்பு வகைகள்னு எல்லா சமையல் பொருட்கள்லையுமே ஆட் பண்ணிக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மட்டும் இல்ல, சுகருக்கு ஆல்டர்னேட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்டீவியா பவுடர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல நான் அதை டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.